தம்பி கவின் படுகொலைக்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மர்மங்கள். இப்போ ஓபிஎஸ்சியை பிடிச்சி விசாரிக்கணும்னு நான் சொல்கிறேன்.
பாஜக கூட்டணியிலேருந்து வெளில வர்றதான ஒரு அறிவிப்பு.
முதலமைச்சர் உடல்நலம் சரியில்லை, தேறி வருகிறார். அங்கே கனிமொழி பேசுகிற போது இங்கே ஸ்டாலினிடம் அதிகாரம் கைமாறிவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்து எல்லா காயையும் நகர்த்துவாங்க. அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக இப்போ இந்த பையனும் அப்பனும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதே சசிகலா தான் மணல் கொள்ளை மாபியா கும்பலையும் உருவாக்கி விட்டது ஒரு சாதிக்காரங்களா. டிடிவி தினகரனும் சசிகலாவால் உருவாக்கப்பட்டவர் தான். மதுரை அமைச்சர் மூர்த்திக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒரு நெருங்கிய உடன்பாடு உண்டு ஒரு சாதிக்காரர்களே. உண்மையிலே அந்த பொண்ணு வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது, தன்னுடைய காதலனை எதிர்கால கணவனை இப்படி வெட்டி வீழ்த்தி விட்டார்களே என்கிற, உன் குடும்பத்தை நாங்கள் பாதுகாத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு புது நம்பிக்கையை ஓபிஎஸ் தரப்பினர் பணத்தை தூக்குறிய ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக சுடுகாட்டுக்கு கொண்டு போய் எரிச்சு விட்ரு, கோர்ட்டில் நாங்கள் பார்த்துக்குறோம், நீதிபதிகளையே விலைக்கு வாங்கிக்கிறோம், அது எங்களுடைய வேலை.
மக்கள் த்ரீ சிக்ஸ்டி நைன் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்க நபர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நேற்றைய தினம் இரண்டு முறை தமிழக முதல்வரை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போய் சந்திச்சிருக்காரு.
முன்னாள் முதல்வர்.
முன்னாள் முதல்வர் போய் சந்திச்சிருக்காரு.
ம்
இதில் எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது. இந்த சந்திப்பு பின்னாடியில் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா சந்திப்புக்கு இடையில வந்து அதாவது பாஜக கூட்டணியிலேருந்து வெளில வர்றதான ஒரு அறிவிப்பு, செய்தியாளர் சந்திப்பு இதெல்லாம் இருந்தது. அதன் பிறகு வந்து ஒரு பெரிய ஒரு கூட்டத்தோட போய் திராவிட முன்னேற்ற கழகத்தோட தலைவரும் இப்போதைய முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. இதுக்கு பின்னணியில் இருக்கிறது வந்து என்ன வெறும் அரசியல் நோக்கமா இல்லை வேற ஏதாவது இருக்கா? எனக்கு வேற இருக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தெரியுது. நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட பார்வையில் இது என்ன?
முதலமைச்சர் உடல்நலம் சரியில்லை, தேறி வருகிறார், வாழ்த்துக்கள். இன்னும் பல்லாண்டு காலம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் அந்த இயக்கத்திற்கு தேவை.
சரி, ஓகே, இருங்க. இந்த விடயத்தில் ஒரு கேள்வி இருக்குன்ட்ட. உடல்நலம் சரியில்லை, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார், ரெஸ்ட்டு போ ரொம்ப ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொன்னாங்க. அங்கே போயிட்டு ஒரு சேரில் உட்காந்துக்கிட்டு சுற்றி ஒரு வட்டமேஜ மாநாடு மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டுட்டு அலுவலக வேலைகள்லாம் பார்த்தாரு. அவருக்கு வந்து வேலைகள் அதிகமாக இருந்துச்சு, வேலை பளு இருந்துச்சு, எல்லாம் ஓகே பார்த்தாரு, ஓகே, இதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். அங்கே கேமராமேனுக்கு என்ன வேலை? சுற்றி சுற்றி உள்ளே இருந்து வீடியோ எடுத்து சுற்றி வீடியோ எடுத்து அதை எடுத்து டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
காட்டணும் காட்டணும்ல, அதிகாரம் அதிகாரம் அதிகாரம்.
என்ன வேலை? எது என்ன நோக்கம் உங்களுக்கு?
அதாவது கட்சி பணியை என் மரணமே வந்தாலும் நான் களப்பணியாற்றுகிறேன் என்று மக்களுக்கு தெரிவிப்பதற்காக. தேர்தல் நெருங்குதில்ல, நெருங்க நெருங்க இன்னும் நிறைய விளையாட்டுகளை விளையாடுவாங்க, நிறைய சம்பவங்களை நிகழ்த்துவாங்க. நான் இன்னும் சொன்னால் இன்னும் கூடுதலாக ஒருபடி மேலே போய் சொல்லவா, அதிகாரம் கைமாறிவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருந்து எல்லா காயையும் நகர்த்துவாங்க. இப்போ ஓபிஎஸ் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அவர் நடைபயிற்சி போகிற ஒரு ஒரு இடம் பெசன்ட் நகரில்.
அவர்கள்
அந்த பெசன்ட் நகரில் ஒரு வழக்கம் போல் நடைபயிற்சி போகும்போது ஓபிஎஸ் இப்போ அங்கே போய் நடைபயிற்சியில் சந்திக்கிறாரு. சந்தித்து முடித்ததுக்கு பிறகு திருப்பி மதியம் மா அப்படியே மலர் கொத்தோட வீட்டில் போய் சந்திக்கிறாரு. என்ன சந்திப்பு? அரசியல் பேசியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அது அவர் தான் வெளில வந்து சொன்னார், நாங்கள் மரியாதை நிமித்தமாக தான் அந்த சந்திப்பு இருந்துச்சு, நான் நாங்கள் அரசியல்லாம் பேசிக்கல, அரசியல் ஒரு துளி கூட அதில் இல்லைன்னாரு.
அந்த மரியாதை நிமித்தம் என்னன்னு சொல்லவா?
அப்புறம் வேற என்ன பேசினாங்க?
அப் ஆ அவரே த அவரே சொல்லிட்டார். என்ன பேசினார்னா, நெல்லை மாவட்டத்தில் நடைபெற்ற கவின் படுகொலை, இன்றைக்கு அங்கே இருக்கிற அந்த முக்குலத்தோர் சமூகம், அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் தொடர்ச்சியாக இப்போ இந்த பையனும் அப்பனும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவங்க அம்மா கிருஷ்ணவேணியை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட கவின் குடும்பம் வந்து கடுமையாக போராடி நிற்கிறாங்க. இங்கே ஓபிஎஸ் முதலமைச்சரை சந்திக்கிற போது அங்கே கனிமொழி கவின் அவங்க அப்பாவை சந்திக்கிறாங்க,
ஆ சந்திச்சுக்கிறாங்க, கனிமொழி சந்திச்சிருக்காரு, நேரு அவர்களும் போய் கூட போய் சந்திச்சிருக்காங்க.
பேசியிருக்கிறாங்க. நேரு முந்தா நாளும் போய் சந்தித்தார் தெரியுமா? முந்தா நாள் நேரு சந்தித்தார். அப்புறம் அந்த காவல்துறை அதிகாரிகள் சந்தித்தார்கள். அப்புறம் அந்த திருச்செந்தூர் அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார்ல, அவரும் அங்கே போய் உட்காந்து சந்தித்து பேசினாங்க. உடன்பாடு ஏற்படவில்லை. அங்கேயே அறை போட்டு தங்கி மக்கா நாள் காலையில் கனிமொழி வந்துடட்டும், மீண்டும் ஒரு முறை நம்ம போய் பேசுவோம்னு சொல்லி போய் உட்காந்து பேசுனீங்க. அங்கே கனிமொழி பேசுகிற போது இங்கே ஸ்டாலினிடம் ஓபிஎஸ் பேசினார். என்ன அரசியல் பேசலை, எதை பேசுனீங்க? கவின் மரணத்தை பற்றி பேசுனீங்க. எதுக்காக பேசுனீங்க? ஓபிஎஸ் சாதிக்காரன் சிக்க போகிறான்னு ரெண்டு மூணு பேர், அதனால் பேசுனீங்க. இந்த சசிகலா அம்மையார் இருக்காங்கல்ல, அவங்க அம்மையார் ஜெயலலிதாவிடம் இருக்கிற போது கிட்டத்தட்ட முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட காவல்துறை நண்பர்களை ஒரு சாதி பொறுப்பாளர்களை கொண்டாந்து வேலைக்கு சேர்த்து போட்டு விட்ட கால கொடுமை தமிழ்நாட்டில் நடந்தேறி.
ம் அல்ல, அந்த கட்சியில் மட்டும் அது ஒரு கட்சி ஜாதி கட்சியாக மாறிட்டு இருக்கு. அது மாறாமல் காவல்துறையும் ஒரு ஜாதி அடிப்படையில் மாறிடுச்சு.
ஆர்எஸ்எஸ் என்ன செய்கிறாங்களோ அதை அதிமுக செஞ்சிட்டாங்க.
அதான் இவங்களே செஞ்சுட்டாங்க செஞ்சுட்டாங்க.
இப்போ இங்கே என்னென்னா, அங்கே இருங்க ஒரு நிமிஷம், அந்த ஒரு குடும்பம் செஞ்சது முழுக்க முழுக்க ஒரு சாதி மக்களை கொண்டு போய் காவல்துறை அவன் தேர்ச்சியே பெறலைனாலும் அவனுக்கு பதவி உண்டு.
அண்ணா அதிமுக செய்யல, ஒரு குடும்பம் மட்டும் செஞ்சுருக்காங்க.
அந்த ரீதியில் பயங்கரமாக கட்டிங் வாங்கி குட்டிங்கெல்லாம் வாங்கி சசிகலா அம்மையார் வந்து ஒரு குறிப்பிட்ட பேரை உள்ள போலீஸ்காரங்களாக இணைச்சி விட்டாங்க. இப்போ அவங்க எல்லாருமே சம்பாரிச்சிட்டு இருக்காங்க போலீஸ்காரங்களாக இருந்து. இதே சசிகலா தான் மணல் கொள்ளை மாபியா கும்பலையும் உருவாக்கி விட்டது ஒரு சாதிக்காரங்களா. புரியுதுங்களா?
ம்
கிரானைட் அதுவும் சசிகலா அம்மையார் தான் ஒரு சாதிக்காரங்களை தமிழ்நாட்டில் இறக்கி விட்டது. இப்போ யார் இந்த நாட்டில் வந்து மிக மோசமாக இந்த தேசம் உருவெடுத்திருக்கிறது என்றால் எங்கே தொடங்கிருச்சுங்கிறத உங்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன். இப்போ இங்கே வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், ஓபிஎஸும் அப்படித்தான் சசிகலாவால் உருவாக்கப்பட்டவர் தான், டிடிவி தினகரனும் சசிகலாவால் உருவாக்கப்பட்டவர் தான். இப்போ தென்பிராந்திய மாவட்டங்களில் வந்து முக்குலத்தோர்கள் வந்து அதிகம். இப்போ இந்த ஓட்டு வந்து பாதிக்கு பாதி அதிமுக ஓட்டில் பாதிக்கு பாதி ஓபிஎஸ் பக்கமும் டிடிவி தினகரன் பக்கமும் நிற்கிது. சரிங்களா? இப்போ இங்கே வந்து கவினுக்கு அப்பாவுக்கு ஆதரவாக நாம் பேசிட்டோம்னு சொன்னால் எந்த காலத்துலேயும் தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூக ஓட்டு நமக்கு விழுகாது. சரி, ஓபிஎஸ் இப்போ எடுத்திருக்கிற தந்திரம் என்ன? அந்த ஓட்டுகளை தக்க வைக்க வேண்டுமானால் இந்த சுர்சித்தினுடைய அப்பா அம்மா சுர்சித்து மூவரையுமே காப்பாற்றியாக வேண்டிய ஒரு கட்டாய சூழலுக்கு ஓபிஎஸ் தள்ளப்பட்டிருக்கிறார். ஏன் தள்ளப்பட்டார்? திண்டுக்கல் மோகன்ராம் என்கிற தமிழ்நாட்டின் மிகப்பெரிய ரவுடி ஓபிஎஸ்க்கு மிகவும் நெருக்கமான நண்பர். உங்களுக்கு இன்னொன்னையும் சொல்கிறேன், மதுரை அமைச்சர் மூர்த்திக்கும் ஓபிஎஸ்க்கும் ஒரு நெருங்கிய உடன்பாடு உண்டு, ஒரு சாதிக்காரர்கள் என்று. அவர்களுக்குள்ள பல மணி நேரம் விவாதித்திருக்கிறார்கள் இந்த விடயத்தை பற்றி. மூர்த்தி சொன்னதின் அடிப்படையில் தான் முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து ஓபிஎஸ் சந்திக்கிறார். இப்போ ஓபிஎஸ் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இதுக்கு மேலே காயை நகர்த்த வேண்டாம், அவங்க அப்பாவை கைது பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே அவங்க அம்மாவை கைது பண்ண வேண்டாம். இங்கே ஓபிஎஸ் சந்தித்ததற்கு பிறகு அந்த பொண்ணு நேற்று மதியம் ஒரு காணொலியை வெளியிடுறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு நான் சொல்கிறது?
புரியுது புரியுது புரியுது. கா காலையில் ஒரு சந்திப்பு நிகழ்ந்து, அதுக்கு அடுத்த ஒரு சில ஸ்டெப்புங்க எடுக்கிறாங்க.
எப்படி அந்த பொண்ணு வெளியிடறாங்க? ம்
அங்கேயும் அதே மாதிரியான ஒரு சூழலை உருவாகுது. இங்கே ஒரு சந்திப்பு நிகழ்து, அதே சமயம் அங்கே ஒரு சந்திப்பு நிகழ்து. இதுக்கிடையில் ஒரு வீடியோ வெளியில் வருது.
ஆமாம், சுபாஷினி என்ன பண்ணுறாங்கன்னா, உண்மையிலே அந்த பொண்ணு வருத்தப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. தன்னுடைய காதலனை எதிர்கால கணவனை இப்படி வெட்டி வீழ்த்தி விட்டார்களே என்கிற கவலையோடு தோய்ந்த முகம். இப்போ வந்து இவங்க வந்து புஷ் பண்ணிட்டாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, நாங்கள் இருக்கிறோம், உனக்கு என்ன வேணாலும் நாங்கள் செய்கிறோம், உன் குடும்பத்தை நாங்கள் பாதுகாத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு புது நம்பிக்கையை ஓபிஎஸ் தரப்பினர் அங்கே பேசிட்டாங்க. அதற்கு பிறகு எப்படி பேசணும், எந்த மாதிரி பேசணுங்கிறத எழுதி கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த பொண்ணு பேசிடுச்சு. அடுத்து பேசி முடித்ததும் ஓபிஎஸ் திருப்பியும் முதலமைச்சரை சந்திக்கிறார். ரொம்ப நன்றி அண்ணா, இதுக்கு மேலே நீங்கள் காய் நகர்த்த வேண்டாம்,
அப்படியே விட்டுருங்க.
அப்படி நடத்துனீங்கன்னா அங்கே பெரிய சிக்கல் இருக்குது, சாதிய சிக்கல் இருக்குது, யாரும் தலை காட்ட முடியாது, மிகப்பெரிய ரவுடிகள் பின்பக்கமாக இருக்கிறார்கள், கூலிப்படை தலைவர்கள் பின்பக்கமாக இருக்கிறார்கள். ஆகையால் நம்ம இதை வேறு விதமாக தான் காய் நகர்த்தணும். அப்பாவை கைது பண்ணிங்கன்னா வழக்கில் வந்து ஒரு ஆழமான வழக்காக பதிவு செய்யாமல் மேம்போக்காக வழக்கை பதிவு செஞ்சுக்கோங்க, கோர்ட்டில் நாங்கள் பார்த்துக்குறோம், நீதிபதிகளையே விலைக்கு வாங்கிக்கிறோம், அது எங்களுடைய வேலை, ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சொல்லுவதற்காக நேற்று மதியத்திற்கு மேலே ஓபிஎஸ் அவர்கள் ஸ்டாலினை சந்தித்தார். அண்ணன் திருமா இங்கே கனிமொழி சந்தித்து போனதற்கு பிறகுதான் அவர் போய் சந்திக்கிறார்.
ஆமாம், அவர் மாலை நேரத்தில் தான் போய் சந்திக்கிறார்.
சந்தித்து அவங்களோட பேசிட்டு அவங்களோட துக்கம் விசாரிச்சுட்டு மாலை ஏழு மணி அளவில் நெல்லையில் பொதுக்கூட்டத்தில் அவர் பேசுகிறாரு. அவருடைய பேச்சில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் திமுக ஸ்டாலின் அப்படிங்கிற எந்த வார்த்தையுமே அவர் பயன்படுத்தலை. இதெல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. ஏன்னா இந்த ஆளுங்கட்சி எங்கெங்கெல்லாம் நுழையணுமோ அங்கங்கெல்லாம் நுழைஞ்சாலும் கூட இப்போ ஓபிஎஸ் எவ்வளோ பெரிய வேலையை செய்திருக்கிறார் என்பதுதான் மிக முக்கியம். ஆனால் திருமாவுக்கு ஓபிஎஸ் பேசியிருக்க வாய்ப்பு உண்டு. அதை நம்ம இன்னும் ஆய்வு பண்ணலை. என்ன பேசியிருப்பாங்க? அப்படியே பேசியிருந்தா, தம்பி பெருசாக நீங்கள் இதை கொண்டு போக வேண்டாம், அது இரு சமூகத்துக்கு இடையிலான ஒரு பெரிய பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது,
அது மேம்போக்கா அந்த ரெண்டு சமூகத்துக்குள்ள உள்ள பிரச்சனைங்கிற மாதிரி பேசிட்டு போங்க,
பேசிட்டு போங்க, உங்கள் சமூகங்கிறது வேறு, இதில் தொடர்பே இல்லை உங்களுக்கும் உங்கள் சமூகத்துக்கும், வழக்கை நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் கூட்டத்தை அறிவிச்சிட்டிங்க, ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிட்டிங்க, அறிவிச்சிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல பேசிட்டு நீங்கள் கிளம்பிடுங்க, மற்றதை நாங்கள் பார்த்துக்குறோம். ஏன் பேசியிருக்கக்கூடாது?
வாய்ப்பு இருக்கு.
இதுதான் ஓபிஎஸ் ஸ்டாலின் சந்திப்பு, வேறு எதுவும் இல்லை. நான் என்ன கேட்குறேன்னா, ஓபிஎஸ் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க இங்கே ஊடகங்களில் உட்காந்து, ஓபிஎஸ் திமுகவோடு இணைய இருக்கிறார், துணை முதலமைச்சர் பதவி, இல்லை என்றால் உள்துறை அமைச்சர் பதவி, நிதித்துறை அமைச்சர் பதவி, இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அறிவுகட்ட முண்டங்களா?
சரி, இவரே போகட்டும், அதைத்தான் நானும் கேட்குறேன், இவர் போகட்டும், எப்படி போ எப்படி திமுக ஏற்றுப்பாங்க?
ஓபிஎஸ்னுடைய தொண்டர்கள் எப்படி திமுகவை ஏற்றுக்குவான்? அவர் பக்கம் நிற்கிற வைத்தியலிங்கமோ பண்ருட்டி ராமச்சந்திரனோ ஏற்றுக்குவாரா? ஒரு பையன் நிற்க மாட்டான் ஓபிஎஸ் பக்கம், திமுக பக்கம் போய் சாஞ்சா.
ம்,
நீங்கள் அம்மாவுடைய விசுவாசி விசுவாசின்னு சொல்லிட்டு அவருடைய கல்லறையிலே போய் சத்திய போராட்டம்லாம் நடத்துனீங்கல்ல. நேற்று அவசர அவசரமாக ஒரே நாளில் ரெண்டு சந்திப்புக்கு காரணமே தம்பி கவின் படுகொலைக்கு பின்னால் ஒளிந்திருக்கிற மர்மங்கள். இப்போ ஓபிஎஸ்சியை பிடிச்சி விசாரிக்கணும்னு நான் சொல்கிறேன். இது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் இதெல்லாம் கடந்து போகிறது மாதிரியெல்லாம் கிடையாது. ஒன்று, ஏற்கனவே தமிழக வெற்றி கழகத்தோடு ஓபிஎஸ் பேசி முடித்து விட்டார்.
கூட்டு சேர்றதுக்கு
ஒரு வார செய்தியை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம். திடீர்னு நேற்று முதலமைச்சரை சந்திக்கிறாருன்னு சொன்னால் ட்ரெண்டிங்,
இல்லை, ஏற்கனவே முடி இல்லை ஏற்கனவே ஒரு முடிவு பண்ண ஒரு விஷயம் தான் அந்த பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறது.
மடைமாற்றம், வெளியே வரணும். இப்போ நேற்று வந்து இவர் ஸ்டாலினை சந்தித்ததற்கு பிறகு, நேற்று இவ்வளவு தலைவர்கள்லாம் போய் சந்தித்ததற்கு பிறகு ராத்திரி அந்த ஊர் கூடி முடிவெடுக்குது. என்ன முடிவெடுக்குது? அவங்க அம்மாவை கைது பண்ணலை, அப்பாவை கைது பண்ணிட்டாங்க, அதுவே போதும், நம்முடைய கோரிக்கை பாதி நிறைவேற்றியாச்சு, பாதி நிறைவேற்றலை, பார்த்துக்கலாம்.
ம்,
அதனால் நம்ம வீட்டு புள்ள உடம்பு ஹாஸ்பிட்டலில் அனாதையாக கிடக்கு, இந்த உடம்பை தூக்கியாந்து நம்ம அடக்கம் பண்ணணும். இப்போ என்ன செய்வாங்க காவல்துறை தெரியுமா? கொடுத்த உடனே நீ வீட்டுக்கெல்லாம் தூக்கக்கூடாது.
நேராக கொண்டு போயிடணும்.
இப்போ பாருங்கள், இப்போ காவல்துறை அங்கே என்ன நெருக்கடி கொடுக்க போகிறாங்கன்னு பாருங்கள். ஏன்னா இப்போ அஞ்சு நாளாக அவன் நெருக்கடிக்குள்ளானல்ல அந்த குடும்பத்தால்.
ஆமாம்,
இப்போ காவல்துறை வந்து என்ன செய்யும் சொன்னால் அந்த குடும்பத்துக்கு நெருக்கடி கொடுக்கும். இங்கே பார், நான் சொல்கிறத கேளு, இல்லை வேறு மாதிரி பண்ணிட்டு போயிடுவோம். என்ன பணத்தை தூக்குறிய ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக சுடுகாட்டுக்கு கொண்டு போய் எரிச்சு விட்ரு, புதைக்கவெல்லாம் கூடாது, எரிச்சு விட்ரு. நான் சொல்கிறத நீ செய், இல்லை தூக்கி உன்னை தூக்கி உள்ளே வச்சு அடிப்போம். இது போலீஸ் கண்டிப்பாக மிரட்டும். நான் பார்த்துருக்குறோம் வீரப்பனார் வழக்கிலிருந்து எண்ணற்ற வழக்குகளில் இந்த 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 எரிப்பு, பிணம் எரிப்புங்கிறது தொடர்ச்சியாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் தப்பிச்சது யார் தெரியுமில்ல? கள்ளக்குறிச்சி கனியாமூர் ஸ்ரீமதி. எரிக்கிறதுக்கு தயாரானாங்க, ஆனால் நாங்கள் புதைப்போம்னு சொல்லி உறுதியாக நின்னதுனால புதைச்சாங்க. காவல்துறைக்கு கங்கணி வேலை எதுக்கு? உனக்கு என்ன வேலை இங்கே சுடுகாட்டில்?
அதான் இல்லை இல்லை வழக்கை திசை திருப்பி வேற மாதிரியான ஒரு விஷயத்தை உள்ள புகுத்தி அந்த வழக்கையே ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்கான முயற்சி தான் அது.
எரிக்கிறதுங்கிறது உங்கள் விதியா? இப்போ பாருங்க, நம்ம பேசி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற மணி பதினொன்று பத்து ஐம்பதாச்சு. நான் பேசி கொண்டிருக்கிறோம். இந்த பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் காவல்துறையுடைய சித்து விளையாட்டுகளை திருநெல்வேலியில் ஆட ஆரம்பிக்க தொடங்கியிருப்பார்கள். இப்போ இந்த இந்த தம்பியை தூக்கணும் பிறக்கும் பாருங்க, ஒரு குறைந்தது மூவாயிரம் போலீஸை நெட்டுக்க சுடுகாட்டு வர குமிச்சு எங்கேயுமே பிசுற விடாமல் எங்கேயுமே எதுவும் நடந்துடாமல் கொண்டே நேராக கொண்டே எரிக்கிறதுக்கான வேலையை செய்வாங்க. அவங்களே கொண்டே டயரை கொண்டே போடுவான், அவனே விறகு தூக்கி கொண்டே போடுவான். அது மட்டும் இல்லை, எரிச்சு முடித்து சாம்பலை கொண்டே கங்கை கடலில் கொண்டே கலக்க கலந்தாலும் கா கலக்கும் காவல்துறை அவ்வளோ துல்லியமாக வேலை செய்ய காத்திருக்கிறது. இப்போ இந்த விஷயத்தில் தம்பி கவினுடைய அப்பா அம்மா பாதியளவேனும் வெற்றி பெற்றாலும் என்னை பொறுத்தவரை என்னுடைய பார்வையில் மிக படுதோல்வி அடைந்திருக்கிறது அந்த குடும்பம். தொண்ணூறு நாளையில் அந்த வெட்டினவன் சுர்சித்து வெளியில் வந்துடுவான். தொண்ணூறு நாளையில் வெட்ட சொன்ன அப்பயே வெளியில் வந்துடுவான். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கோர்ட்டு கோர்ட்டுக்கு போனால் என்ன நடக்கும்னு தெரியுமில்ல?
சரி, அதை இழுத்துட்டே போக வேண்டியதுதான். இவங்க ஏகோபமாக வாழ்ந்துட்டு இருப்போம், வழக்கு இழுத்துட்டே போகும், அவ்வளோதான்.
யார் அப்புறம் பலிகடா?
குடும்பம் தான்
ஆ இப்போ அந்த வேலையை சரியாக கச்சிதமாக காவல்துறை உள்ளே இருந்து உள்ளறுப்பு வேலைகளை கண்டிப்பாக செய்யும். ஊடறுக்க வேண்டிய பொறுப்பு நம்மளுடைய பொறுப்பு. நாம் தொடர்ச்சியாக இதை பற்றி பேசுவோம்.
நிச்சயமா.
ஆக இன்றைக்கு ஓபிஎஸ் ஸ்டாலின் சந்திப்பு இன்னைக்கு நடந்ததா?
இல்லை, நடக்காது.
நாளைக்கு நடக்குமா? பிணத்தை கொண்டே எரிச்சாலோ புதைச்சாலோ முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இனி ஓபிஎஸ் வேற, ஸ்டாலின் வேற. மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறது ரெண்டு தடவையா? நான் கேட்குறேன். அப்போ எவ்வளோ பெரிய உள்நோக்கத்தோடு
அதுக்கும் அவங்க விளக்கம் கொடுத்துருக்காங்க. காலையில் வந்து நடைப்பயிற்சியில் தற்செயலாக சந்தித்தோம், பேசினோம், மரியாதை நிறுத்தமாக போயிட்டு நான் விசாரிக்கிறதுக்காக வீட்டில் போய் சந்திச்சேன்றது.
தினந்தோறும் தான் நடக்கிறார் முதலமைச்சர். நீங்கள் அவரோட நடந்தீங்களா தினந்தோறும்? நேற்று மட்டும் நடக்கும்போது ஏன் சந்திச்சிங்க? அப்புறம் மதியத்துக்கு மேலே மரியாதை நிமித்தமாக ஏன் சந்திச்சிங்க? இது ஒரு பெரிய நாடகம் அரங்கேற்றமாகி கொண்டிருக்கிறது.
இந்த நாடகத்தை மக்கள் நம்ப மாட்டார்கள்.
நிச்சயமா,
ஆக ஓபிஎஸ் சந்தித்தது கவின் குடும்பத்தை வீழ்த்துவதற்கும் சுர்சித் குடும்பத்தை காப்பாற்றுவதற்குமான நடவடிக்கையாக நான் பார்க்கிறேன்.
கட்டாயமா. இப்படிதான் எனக்கு இருந்த சந்தேகம் நிறையா இருக்குன்னு சொன்னால, இந்த மாதிரியான ஒரு விடயங்கள் தான் எனக்குள்ள நிறைய சந்தேகங்கள் இருந்துச்சு. அதுக்கு நீங்கள் நீண்ட ஒரு விளக்கம் கொடுத்துட்டீங்க. பார்ப்போம் அந்த வழக்கில் என்ன நடக்க போகிறதுங்கிறது, காவல்துறை என்ன பண்ண போகிறாங்கிறது, அதுக்கான அந்த நடவடிக்கைகள்லாம் எடுத்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். தொடர்ந்து இதை பற்றி நம்ம பேசுவோம். இப்போ நீங்கள் கொடுத்த அந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.